ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு dayvlog தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் தாங்க அட்டன் பண்ண வந்திருக்கோம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆனால் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா வந்து நாங்கள் ஹைதராபாத்தில் இத்தனை வருஷமாக இருந்துட்டு இப்போ தமிழ்நாட்டில் இப்போ தாங்க வந்து செட்டில் ஆகிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம். இங்கே இதுக்கப்புறம் நடக்கிற மேரேஜ் ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கலந்துக்கணும்னு இருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ஸோ அதனால் நானும் தனும் மட்டும் வந்திருக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்பயும் போல் மொய்யை கொடுத்துட்டு இப்போ சாப்பிட உட்காந்தாச்சுங்க. எங்கள் ஊரோட கல்யாண சாப்பாடு வந்து இப்போ தாங்க ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றோம். கல்யாணத்தில் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் பையில் தேங்காய் போட்டு கொடுத்தாங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்கள் ஊர்லேயும் இன்னமும் இந்த மாதிரி பழக்கம் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். பஸ் பிடிச்சி தாங்க இப்போ வீட்டுக்கு போகணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஈவினிங் எடுத்த வீடியோ தாங்க. ஸோ என் ஹஸ்பண்டும் அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வரகரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தாங்க வந்து குத்திட்டு இருக்காங்க.
அந்த பர்தா எடு, மம்மி எடுக்கும்.
இந்த அரிசி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அதை குத்திட்டு அதுக்கப்புறமா புடச்சிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இதில் சாப்பாடும் செய்வாங்க, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரியும் செய்வாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னு வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இதை பார்த்திங்கன்னா குத்திட்டு இது செப்பரேட்டாக எடுக்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அரிசியே சின்னதாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த ரவையே கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா அந்த வரகரிசியில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு வெல்லத்தை வந்து பாகு மாதிரி கரைச்சிட்ருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா கல்லனும் சொல்லுவாங்க, உடச்ச கல்லனும் சொல்லுவாங்க. இப்போ இந்த உடச்ச கடலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தாங்க செய்ய போகிறாங்க. இதை மிக்சியில் ஒன்றும் பாதியாக நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா கடல உருண்டை தாங்க பண்ண போகிறோம். இதை வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டிக்கிறேங்க. ஸோ இதை பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி இப்போ நான் கொடுத்துட போகிறேன். இது செய்யாது யாருன்னா எங்கள் அத்தை தான் செய்ய போகிறாங்க. அவங்க என்னென்ன ரெடி பண்ணணும்னு சொன்னாங்கன்னா நான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா அவங்களால ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஸோ ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்னா அவங்க உட்காந்துக்கிட்டே வந்து எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மிக்சியில் அரைச்சும் பார்த்திங்களா, அந்த கல்லையும் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அரைக்காமல் இருக்கிற கல்லையும் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக பிடிக்க வேண்டியது, அவ்வளோதாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பாகு காய்ச்சும் போதே இதில் சுக்கும் ஏலக்காவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக இருக்கணுங்க. சூடாக இருந்தால் தான் அந்த உருண்டை வந்து நல்லா வரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக இருக்குது. ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம உருண்டையும் பிடிக்கணும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிப்பியும் இருக்குது, அதுவும் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். இந்த மாதிரி செஞ்சது பார்த்திங்கன்னா கடையில் வேணால் வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் நான் வீட்லேயே வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டது இதுதாங்க ஃபஸ்ட் டைமு. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்நாக்ஸும் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா வேர்க்கடலை தாங்க லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். ஆனால் வந்து இதில் வேறு பொருள் போட்டு செய்வோம், அதே பாகை தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் இந்த வரகரிசி தாங்க. இந்த வரகரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இருத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியாக அரைச்சிக்க போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்றும் பாதியாக அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வேர்க்கடலையை பார்த்திங்கன்னா தோலை நீக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு தான் அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஒன்றும் பாதியாக வரகரிசி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வேர்க்கடலையும் போட்டாச்சுங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாகு வந்து எப்பயும் போல் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஊற்றிக்க போகிறோம். முக்கியமானது பாகு வந்து லைட்டாக சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் தான் நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா வரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வரகரிசி வேர்க்கடலை உருண்டை, இன்னொரு சைடு கடல உருண்டை ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் டேஸ்ட்டு பார்க்குறேன். ஸோ டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.